இன்று வியாழக்கிழமை காலை 9 மணி அளவில் பெங்களூர் ரோட்டில் அமைந்துள்ள RC பாத்திமா தேவாலயம் நடைபெற்ற இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் திருநாளை முன்னிட்டு RC பாத்திமா தேவாலயத்தில் பங்கு குழு உறுப்பினர் டாக்டர்.P. சுரேஷ்குமார் நகர்மன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையில் RC பாத்திமா தேவாலயம் மற்றும் RC பாத்திமா பள்ளியில் பணிபுரிபவர்களுக்கு புத்தாடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கு தந்தை, உதவி பங்கு தந்தை, அருள் சகோதரிகள் மற்றும் பங்கு குழு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஜெயராஜ், சீமான் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த பக்கம் வரணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சார்லஸ் வாங்க, அப்படியே வாங்கிக்கோ கையோட. வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். வாங்க. வாங்கம்மா.
எதுலாம் ரெட்டெல்லாம் வருது.
இந்தாங்க, வேற எதுமா உங்களுக்கு. சரி, நான் கவனிக்கிறேன்.
எல்லாரும் வாங்கிட்டீங்களாம்மா? எல்லாருக்கும் வந்துச்சா? எல்லாருக்கும் வந்துச்சா? இன்னும் யாருக்காவது வரணுமா? சரியா போச்சா? அவ்வளோதான்.
ஈஸ்டர் கோசரம் சரியா?
ம், கொடுங்க.
சிஸ்டருக்கு thanks சொல்லிருக்கோம்.
இங்க பாருங்க.
உங்களுக்குள்ள கலர் ஏதாவது மாத்திக்கிறதுனா கூட நீங்க சமைச்சு நல்லா பார்த்துக்கோங்க. தான் உங்களுக்கு எல்லாம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.